நன்றி. வாழ்த்துரை வழங்க கிருஷ்ண தளபதியை அன்புடன் அழைக்கின்றேன்.
தமிழ் மண்ணுக்கும் தாய்மொழி தமிழுக்கும் என் முதற்கண் முத்தான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு
அருள் அங்க இருக்காரு. அருள் வந்தா என்ன சட்டம் அங்கே தானே இருக்கு.
தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்களுக்கும் வருங்கால தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி விஜயன் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் வழிகாட்டி தமிழக வெற்றி கழகத்தோட வழிகாட்டி மாண்புமிகு புஸ்ஸி என் ஆனந்த் எக்ஸ்எம்எல்ஏ அண்ணன் அவர்களுக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மும்பை மாவட்டத்திற்கு இளைஞர்களை சிங்கம் போல் வழிநடத்தி முதன்மையான முத்தான முற்போக்கு சிந்தனை கொண்ட ஒரு உன்னதமான உயிரான தலைவர் மாண்புமிகு சுறாமுனியண்ணன் அவர்களுக்கும் கடல் அலைகள் போல் திரண்டு வந்திருக்கும் தமிழக மக்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த மழையிலையும் சூறாவளி போல நாங்க கிளம்பி வருவோம், தளபதிக்கு ஒண்ணுனா நாங்க எங்க இருந்தாலும் வருவோன்ற அனைத்து நல்லவர்களுக்கும் என் முதற்கண் முத்தான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தன்னோட உரையை தளபதி தலைவர் வருங்கால தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தங்கமான தலைவர், மக்களுக்கும் மக்களுக்காகவே செய்யற ஒரு தலைவர்.
அவர் தான் வச்சார் நேற்று நைட்.
தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அவர் எப்படி ஆரம்பிச்சாருன்னு எல்லாருக்குமே தெரியும். சினிமாவில வெற்றி அந்த விஜயகாந்த் சார் வந்துட்டே இருப்பாங்க அப்படின்ற ஒரு உயிரான தலைவர் தான் நம்ம தலைவர் தளபதி விஜய். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட நிகழ்வு வந்து தமிழ்நாட்டில் தான் இது வரைக்கும் நாங்கள் பார்த்துருக்கோம். அங்கே இருக்கிற மாவட்ட கழக செயலாளரும் அங்கே இருக்கிறவங்க பண்ணாங்க. ஆனால் முதல் முறையா நான் மும்பை மாவட்டத்துக்கு வரக்குள்ளே அங்கேயே பார்த்த அண்ணனோட style எல்லாமே தமிழ்நாடு தலைவர்களே எதிர்பார்க்க வச்சுது. நம்ம தமிழ்நாட்டில் இப்படி செய்கிறோம், ஆனா நம்ம தமிழ்நாட்டிலையும் மிஞ்சி ஒரு மும்பை மாவட்டத்துல மகாராஷ்டிரா மாநிலத்தில் அது மலாடு மேற்கு பகுதியில தளபதிக்கு இப்படிலாம் நலத்திட்டங்கள் செய்யறாங்களா, சேவைகள் செய்யறாங்களா, அந்த மாதிரி வியந்து பார்க்க ஒரு உன்னதமான ஒரு மனிதன் அண்ணன் சுறாமணி அண்ணன். உங்கள்ட்ட நான் ஒண்ணு கேட்கணும், ரொம்ப நாளா தளபதிக்குன்னு நலத்திட்டம் செய்யறாங்களா, இல்ல தளபதி மும்பை மாவட்டத்துக்கு வந்துதான் நலத்திட்டம் செய்யணும்னு செய்யறாங்களா? அப்படிதான் நம்ம தலைவர் சுறாமணி அண்ணன் அவர்கள் தமிழ்நாட்டில் எப்படி தளபதிக்கு விலையில்லா விருத்தகம், பயிலகம், நூலகம், அதையும் தாண்டி குருதியகம், ரத்த தானம், இது எல்லாமே மும்பையில இன்னைக்கு மட்டும் நடத்திட்டு வரல, கடந்த 5 ஆண்டு காலமாகவே மக்களுக்கும் இருக்கக்குள்ளேயே நடத்திட்டு சீரும் சிறப்பா வந்திருக்காங்க.
இதெல்லாம் கவர் ஆகுது. பிளாக் ஸ்க்ரீனாக இருக்குல்ல, கவர் ஆகிற மாதிரி எடுக்க சொல்கிறாங்க. அப்போ தெரிய மாட்டாரு அவர். மேலே வைங்களேன், அவர் தெரிய மாட்டார். அவரு கீழேருந்து எடுத்தோன்னா மஜா வரும், மேலேருந்து எடுத்தோன்னா நல்லா வரும். அதுக்கு சொல்ல தளபதி ஃபோட்டோலாம் தெரியணும். அது தெரியும், அது பிரச்சனை இல்லை. அப்படி அவர் பேசக்குள்ள அது தெரியும்.
இன்னைக்கு வெற்றி கழகம் ஆரம்பிச்சதுல இருந்து இன்னும் பிரம்மாண்டமா முதல் நிகழ்வு பிரம்மாண்டமா பிரமிப்பா தமிழ்நாடு வியந்து பார்க்குற அளவுக்கு இந்த நலத்திட்டங்கள் இருக்குது.
இல்லை, கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். சரி, ஓகே. முகரே தெரியலங்க.
அதுதான் அது வந்து சும்மா ஒன்றும் செய்யல. தளபதி எல்லாமே இங்க ஒன்று நல்லா கவனத்துக்கு பாருங்க. இதெல்லாமே மேல இருந்து கட்சியில இருந்து பணம் வருது எதுவுமே நினைச்சுக்காதீங்க. தளபதி மேல இருக்கிற அன்புதால மட்டும்தான் இவங்க செய்யறாங்க. தளபதி சொன்னாரு, மக்களுக்கு செய்யுங்க, மக்களுக்காகவே செய்யுங்க. அந்த வழிய தாரக மந்திரத்தோட இன்னைக்கு மும்பை மாவட்டத்துல முத்துமணி ரத்தினத்தை போல சுறாமுனி என்ன செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களும் பாராட்டு சொல்றதுல ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம், ரொம்ப ரொம்ப பெருமையை கொள்கிறோம். நான் என்ன சொல்றேன்னா, இவர் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டிய தலைவர். இந்த தலைவரை வந்து மும்பை மாவட்டத்துக்கு நீங்க தத்து எடுத்துட்டீங்க. அதுதான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு தலைவர் இருந்திருந்தா தமிழ்நாட்டுல தளபதிக்கு இன்னும் படைபலம், இன்னும் போர்வால் மாதிரி இந்த சுறாமணி என்ன தனி மனிதனா நின்று அங்க செஞ்சு காட்டுவாரு. தமிழக வெற்றி கழகத்தை 2026ல எந்த ஒரு தலைவருமே சொல்லாத ஒரு தலைவர் வந்து வேற மாநிலத்தில இருந்து அண்ணா இவர் தலைமைகிட்ட என்ன சொன்னார்னா, புசியாந்த கிட்ட அண்ணா அண்ணன் நிக்கக்குள்ள இங்க இருக்கிற தமிழ் மக்களையும் நாங்க வந்து தளபதி விஜயனாக்கு நாங்க ட்ரெயின்ல அனுப்பியோ எப்படியோ பிளைட்ல அனுப்பியோ நாங்க வந்து ஓட் போட வச்சு 2026ல நம்ம தமிழக வெற்றி கழகம் தரணி முழுவதும் ஆளணும் அப்படின்னு ஒரு சொன்ன உன்னதமான ஒரு தலைவர் அப்படின்னா நம்ம சுறா முனியண்ணன் அவர்கள் மட்டும்தான். அவர் வந்து வாழ்த்துறதுக்கு வயதில்லை, சிம்ம சொற்களால் வாழ்த்தி கொண்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு மாமனிதர், ஒரு மன்னவர், தென்னகத்துக்கே மும்பை மாவட்ட தென்னகத்தை அழகர் கூட சொல்லலாம், புன்னகை மன்னவர் கூட சொல்லலாம். அப்படின்னு எப்பவுமே எளிமையா இனிமையா மக்களுக்கு என்ன தேவை அதை கேட்டு வந்து தன்னலமும் தலைக்கணமும் இல்லாத தங்க தலைவரா இவரை வந்து நாங்க சுறாமுனி என்ன பாக்குறோம். ரொம்ப வியப்படைய வைக்கிறாரு. மும்பை இவர் தான் வந்து தமிழ்நாட்டுல இருந்திருந்தாலே நாங்க அவரோட இருந்து இன்னும் படைபலமா பக்கபலமா செயல்பட்டிருப்போம். சோ இவருக்கு நீங்க என்ன செய்ய முடியும், என்ன பண்ணிட முடியும்? ஒன்னே ஒண்ணுதான், நம்ம நலத்திட்டம் பண்றோம், மக்கள் நலனுக்காக மட்டும்தான் பண்றோம், மக்கள் நல்லா மட்டும்தான் பண்றோம், சரிங்களா? அதே மாதிரி இப்ப நிறைய தடைகள் அதெல்லாம் எல்லாமே எதிர்ப்புகள் எல்லாமே வருதான். தளபதிக்கு இப்ப தமிழ்நாட்டுல வரலீங்களா, நிறைய அந்த இதெல்லாம் வரதான் செய்யும். அதே மாதிரிதான் இன்னைக்கு மும்பை மாவட்ட இளைஞரணி தலைவர் மாண்புமிகு சுறாமுனியன் அவர்கள் பல தடைகளையும் தாண்டி இந்த நிகழ்ச்சி எப்படியா இருந்தாலும் என்னுடைய தமிழ் மக்களுக்கு தளபதி நேசிக்கிற நல்லுள்ளவங்களுக்கு நான் செஞ்சே ஆகணும், செஞ்சே தீரணும் ஒரே தீர்மானத்தோட தளபதிக்கு செய்யறாரு. சோ எதிர்காலத்துல மலாடு மேற்கு பகுதியில அவருக்கு நீங்க என்ன பண்ண முடியும், இங்க என்ன அதிகாரமோ அந்த அதிகாரத்தை கூட இதை விட வேற மாதிரி பண்ணுவாரு. ஆனா அதிகாரத்துல நம்ம யாரையும் கேட்கணும், கேட்டு இதை பண்ண எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. அதிகாரத்துல இருந்தா நம்மளை எதிர்த்துதான் செய்வாங்க. சோ 2026ல நம்மளுக்கு ஒரே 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 நம்பிக்கை தான். இதுவரை என்ன நடந்துச்சு? எதுவுமே நடக்கல. நாங்க தமிழ்நாட்டுல பார்த்திருக்கோம். ஒரு நல்ல தலைவரா தமிழக மக்களுக்கு தளபதியால மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா எப்பவுமே என் மக்களுக்கு அதை செய்யணும், என் ரசிகருக்கு இதை செய்யணும், என் ரசிகருக்கு செய்யணும் அப்படின்னு சொன்ன ஒரு தலைவர்னா அது தமிழக வெற்றி கழக தலைவர் தான். வருங்காலத்துல அவர் தான் தமிழகத்தை நிரந்தரமா ஆள போற ஒரு தமிழன் நம்ம தளபதி விஜயானனே. நம்ம நெஞ்ச தட்டி பெருமையா சொல்லலாம், பிரமிப்பா சொல்லலாம். அப்புறம் என்ன சொல்லலாம், சிங்க பெண்கள். இன்னைக்கு சிங்க பெண்கள்னு எப்படி வந்துச்சு? தளபதி ஒரு தலைவர் சொன்னதுனால தான் இன்னைக்கு சிங்க பெண்கள்னு வந்துச்சு. இல்லைன்னா வந்து சிங்க பெண்கள் வந்து எப்பவுமே சிங்கமா இருப்பாங்க, சிறப்பா இருப்பாங்க. நம்ம தமிழக வெற்றிக்கு மாபெரும் சக்திகளாகவும் வேத வாக்குகளாகவும் இருப்பாங்க. தளபதி யார் நம்பி சொல்லியிருக்காரு? நம்மளை நம்பிதான் சொல்லியிருக்காரு. என்னோட ரசிகர்கள் எப்பவுமே மத்தவங்க வாழ வச்சு அழகு பார்க்கறது தான் பிடிக்கும், அதுதான் தளபதிக்கும் பிடிக்கும். அந்த வழியில தான் இன்னைக்கு மும்பை மாவட்ட தலைவர் மாண்புமிகு சுறாமுனி அண்ணன் தன்னுடைய நிறைய வேலைகள் எல்லாமே அவருடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எப்பவுமே என் வாழ்வும் என் உழைப்பும் கழக பொதுச் செயலாளர் மாதிரி மும்பை மாவட்ட இளைஞரணி தலைவர் சுறாமுனி அண்ணனுக்கு இருக்குன்னு இந்த பொன்னான நேரத்துல நாங்க பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன், கடமைப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது அபூர்வம், அற்புதம், அட்டகாசமான ஒரு தலைவர். ஆரவாரமா எப்பவுமே இருப்பாரு, மற்றவங்களை தட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. தான் தலைவன்ற அந்த தன்னலமே இல்லை, எல்லாருக்கும் தலைவன்ற அந்த தகுதியை வளர்த்து கொள்ற ஒரு தலைவர் தான் நம்ம சுறாமுனி அண்ணன் தான். அதுக்கப்புறம் என்ன சொல்றதுன்னா, இங்க வந்திருக்கிற இந்த ஏழை எளிய மக்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க. இந்த நலத்திட்டம் வந்து வீடு வீடா சென்று எங்கேயுமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. வீடு வீடா சென்று ஏழை எளிய மக்களுக்கு அந்த பொருள் வந்து பயனுள்ள வகையில் இருக்குன்னு தமிழ்நாட்டுல வந்து தன்னோட ஒரு வார வேலை காலமெல்லாம் விட்டுட்டு அந்த பொருளை உங்களுக்குன்னு என்னோட மக்கள் நல்லா இருக்கணும், தளபதி நேசிக்கிற நெஞ்சங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நான் நல்லா செய்யணும், அதை விட எனக்கு என்ன, அதனாலதான் உங்களுக்கு பொக்கிஷமா கிடைச்சிருக்க. எதிர்காலத்துல உங்களுக்கு பொற்கால ஆட்சிய மாண்புமிகு சுறாமுனி அண்ணன் அவர்கள் தளபதி விஜயண்ணன் தலைமையில தருவார்னு இந்த இடத்துல நாங்க சமர்ப்பிக்கிறோம். கண்டிப்பா எதிர்காலத்துல நடக்கும். அந்த வாழ்த்து மடல் எல்லாமே பார்த்திருப்பீங்க. அதனால அவருக்கு தலைவருக்கு கற்பனையா கொடுத்திருக்கேன். எதிர்காலத்துல நிஜமா அது நடக்கதான் போகுது. நீங்க எல்லாமே நடத்தி தான் காட்ட போறீங்க. அவர் யாருமே நம்பல, உங்களை மட்டும்தான் நம்பிருக்காரு. மக்கள் நீங்க தான் அவருக்கு எல்லாமே, மக்கள் நீங்க மட்டும்தான். அதுதான் நீங்க சுறாமுனி அண்ணனுக்கு பண்ணணும். அதுக்கப்புறம் இன்னும் பேசுனா நிறைய பேசலாம். தளபதி பத்தி சொல்ல இந்த ஒரு மேடை பத்தாது, 365 நாளும் சொல்ல. அதே மாதிரிதான் தளபதி வழியில செயல்பட்டு இருக்க மும்பை மாவட்ட தலைவர் சுறாமுனி அண்ணன் அவரோட செயலை இந்த ஒரு மேடையில நானு புரிய வச்சிட முடியாத சொல்லிட்டு முடியாது. நீங்க செயலை பார்த்துட்டே இருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு செயல் வந்து எங்கேயுமே யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு செயலை தன்னம்பிக்கையோடு தாரக மந்திரத்தோடு செய்யறதுலாம் ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அது சரித்திரம் படைக்கிற மாதிரி மும்பை மாவட்டத்துக்கு செஞ்சுட்டு இருக்காரு. நீங்க எல்லாம் ஆசை வச்சா மும்பை மாவட்டத்துல அவர் ஒரு தலைமை பொறுப்புல ஒரு அதிகாரத்துல இருந்தா மக்களுக்கு இன்னும் வேற மாதிரி போறோம்னு உங்கள்கிட்ட அன்பா பாசமா பணிவா கேட்டுக்கொள்கிறோம். அதையும் தாண்டி தமிழ்நாட்டில் இருந்து திறமைக்கும் தன்னம்பிக்கையும் முக்கியத்துவம் கொடுத்து தளபதினா நாங்கள் உயிரை கூட கொடுப்போம், உங்களுக்கு என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்ற ஒரு தலைவர் தளபதி விஜயனை நாங்கள் வந்த உடனே அப்பா நீங்க இந்த மாதிரி கூப்பிட்டு அந்த ஒரு பேசுற விதம் மரியாதையா எங்க இருந்தாலும் மரியாதையா எல்லாரையும் சொல்ற விதம் அது எல்லாமே வேற மாதிரி இருந்துச்சு. கூப்பிட்டு எனக்கு இந்த பெரிய மேடையில பேச வாய்ப்பளித்த மாண்புமிகு சுறாமுனியன் அவர்களுக்கும் இங்க கூடிய கழக தோழர்களுக்கும் சிங்க பெண்களுக்கும் தமிழக மக்களின் நெஞ்சங்களுக்கும் என் பணிவன்பான அன்பான கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எதிர்காலத்துல நீங்க ஒவ்வொருத்தரும் மிகுந்த சாதனையாளராக சரித்திரம் படைக்கணும். தமிழக வெற்றி கழக கட்சி தமிழ்நாட்டுல நிரந்தரமா ஆட்சி அமைக்கணும். அது உங்க கையில ஒப்படைக்கிறோம். கூடிய சீக்கிரமே மும்பை மாவட்ட சுறாமணியனுக்கு உறுதுணையா நின்று செயல்பட அன்பா வேண்டிக் கொள்கிறோம். ஓகே, நன்றி.